விமலக்கா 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 ம் யாதுவ இது விமலக்கன் ஹுடிகம் வந்ததல்ல நமக்கு லகூலு ஊட்ட கொடுவாள் அந்த நான் குத்தீவி மத்திதா பத்தல்ல விமலக்கே அந்த யா ஒடன்னு யாரிக்கு மாதாடலி எவ் பரீவ் ஒடா அத்தியாரா அறம் எல்லோ நோடங்கை எல்லோது கத்தாக யார தங்கி நீழா மதிக்கி நான் ரீ விமார் தங்கி ரீ சங்கி இவரு நம் யஜமான் ரீ நான் நம்ம ஊரீங்கேரி நம்ம மனியாங்க வந்துட்டு அக்கன்னு நோடி மாத்தாட் ஹோகணா அந்த பண்ணீன் ரி நம்ம அக்கிமே நம்மனை நம்ம ஹிங்கை நம் யஜமான் நம் அத்தை நம் நான் ஹிங்க அந்த அதுக்கு நான் வந்துட்டு நோடுஹோக நோ அந்த வந்தே ಓ ಹೌದನ ಅಯ್ಯಯ್ಯ ತಪ್ಪ ತಿಳ್ಕೊಬೇಡ ತಂಗಿ ಬಾಳ ದಿನ ಆಗೇತಲ್ವಾ ನಂಗೆ ಒಂದೀಟು ಮರ್ತ ಹೋದಂಗೆ ಹಾತ ವಯಸ್ಸರಿಗೆಲ್ಲ ಮುದುಕಿಯಲ್ಲ ಬಾ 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 ಬಾರಪ್ಪ ತಮ್ಮ ಒಳಗೆ ಬಾ ಆರಾಮದಿ ಅಯ್ಯಪ್ಪ ಮನೆಗೆಲ್ಲ ಆರಾಮದ ರಾತಮ್ಮ ಹ್ಞೂ ರೀ ಚಿಕ್ಕಮ್ಮರ ಆರಾಮದಿವಿ ನೋಡ್ರಿ ನೀವೆಲ್ಲ ಆರಾಮದಿರಿ ಕಾಕರ ಆರಾಮದಾರ್ರಿ ನಾವು ಇಲ್ಲ ರೀ ಮಗ್ಲ ನಡುನಳ್ಳಿ ಸಾವುಕಾರ್ರಿ ನಾವು ಜಮೀನ್ದಾರ ನಮ್ದು ಆಸ್ತಿ ಪಾಸ್ತಿ ಜಗ್ಗೈತ್ರಿ ಕಂಡಪಟ್ಟಿ ಆಸ್ತಿ ಐತ್ರಿ ನಮ್ದು நோடாத்த சோபான் ரமணர் நோட்ரி சோமணர் மகர அய்யாத்தர் பீக் தம்மா நன்க நானும் இல்லாம நீ நோடப்பா சோலாத்த அக்கரி மாவரீ எல்லாரி மக்கள் அடிகி மனியாக ஒலி முந்த் குத் உஃப் உஃப் அந்த ஊத்திர் தடுகி மனஹ் ஜாஸ்தி ஜோர் ஜோராக மாத்தாடா நம்ம கூசை எத்தி அந்த நோடு மத் மனி கேல்சா நீனா மார்கத்தண்ட் சரி நீர் தந்து கொடு கை கண்ணுமக்க நீர் இட்ட தக இல்ல ஒழ்க வந்தியா ஹுடுஹுடு அது நினைக்கல நம்ம வந்து நம்ம மக்க வந்திட்டு சன்னி சூக்மி நயா விநயா கண்ட ತಕ್ಕೊಂಡ ಬನ್ನಿನ್ರಿ ಆದ್ರೆ ಆ ಕಡಿಗೆ ಮನೆಗೆ ಅದಾಳನ್ರಿ ಇಲ್ಲವಾ ಮಾರಾಣಿ ನೋ ನಿಮ್ಮ ಅಕ್ಕ ಉಪ್ಪರಿಗೆ ಮೇಲೆ ಕುಂದ್ರಿಸಿವಿ ನೋಡೋಗ ಅದಾಳನ ಹಂಗ್ಯಾಕಂತೀರಿ ಅತ್ತೀರ ಹುಕ್ಕಿನ ಆಳ್ರಿ ಮತ್ತಪ್ಪ ಏನು ಹಾಕಿರಿ ಹೊಲದಾಗ ಏನೇನ ಯಾವಾಗ ಅಂಕ್ರಿ ನಿಮ್ದು ಬಹಳ ಐತಿ ಹೊಲ ಅಂತ ಕೇಳಿದ್ದೆ ಈಗ ನೀನ ಒಬ್ಬತ್ ನಮ್ಮ ಮಗಾನ ಮತ್ತ ಅದಾರ ಯಾರ ನಾನಾ ಒಬ್ಬತ್ ನಮ್ಮ ಮಗ ರೀ ನಮ್ ತಂಗಿ ಬೇಕಾದಾಳ ಕಿನ್ನ ಕೊಟ್ಟಿವಿ ನಾವು ಬಿಸಿರಳ್ಳಿ ಕೊಟ್ಟಿವ್ರಿ

ಇಲ್ಲಿ ಮತ್ ನಾವು ಕೇಳಿದ್ವಿ ಅವ ಮಾಡ್ಸ್ಕೊಟ್ರಿ ಬಿಡ್ರಿ ಮತ್ ಅಲ್ರಿ ನಮ್ ಅಳಿಯಾ ಮತ್ ಮಾಡಿಸ್ಕೊಳರ್ ಇನ್ನೇನ್ ಐತ್ರಿ ನಾನ್ ಅಂತ್ರಿ ನಮ್ ನೋಡ್ರಿ ಏನ್ರ ಹಳೆತನಕ್ಕ ಏನ್ರ ಇಸ್ಕೊಂಬಂದ್ರ ಮನಿಗ್ ಬಾಂದ್ಲ ಅವ್ರ ಅಣ್ಣದಲ್ರಿ ಸೀನಪ್ಪ ಮಾಡ್ಸ್ಕೊಟ್ಟ ம் சரி சரி ஆ நோடப்பா இங்கதா நீ சர சார் அன்னதே இல்லை ஆனால் அக்கத்தங்கி இப்போ அடிகை மனை கண்டு மாதாடக்குற ஏன்னா ஆ தரக்க ஆ கத்தீனி போன்வா நன் மக்களா பரீ நீந்திட்டு பதாமி ஹால் குடது ஒன்னிட்டு அட் ஆகு நோட் எதிரி எது பரலே போடகொண்டா நீமனை முடத்தானோ நுங்கங்க எதிரி ம் வந்தி சா தம்பி அத்தம்மா குத்து ஆ ஓ எப்பா ஊதகுள்ள எல்லோ ஒலே ஒன் ஹத்வல் இவ்வளோ நோட் ஒட்டசத்தை அந்த பயக்கத்தார ஏன் கருமன ஏனா யாவீ அறமியார் வந்தீரே நீரேனா எஸ் ஷொத்தியா் ஆ மாஸ்தீனி நோடு நானு ஏன நின் உம் அத்தி மனியா நன்குதாவ அன்க்கோ அத நானு நம்மத்தி நம் மாவ நம் ஒ நாதினி பார்த்தால எடு நானும் அத்தி மாவட்ட சொலோ நிஜவாகல ிதார்ஜீய எல்லாரு அந்த அவு அந்த மாதண்ணாடி நானே பசராத நம் மத்தின தலைமல் குந்தர்ஸ்க்கண்டு மழ்தாட யார்த்தில்ல அறாமதில்ல தெரியலே நீர்மலை நங்க எந்தவா நங்க எந்த நானும் அறாமாதீனி பாப்பா நம் விமலிகே அய்யய்யோ அன்னங்க ஆகிரோது நானும் நான் கண்டு பந்துவவா அட் ஆட் கொ நானும் நம்மியார் அவன் மாதாசிவாங்க நின்று மாதாஸ் தான் வந்து ஜம்ப குச்சுக்கடிவாடெல்லாம் படிவாரண்ண அதுக்க அது ஏனேனி அது ஏனேனில் நானும் நோட் நோட அந்த பந்தே பாசித்தவா நம்மனி ஆர்சீஸ் கத்தனே நீங்க நம்ம ஊராக ஆர்சீஸ் கத்தனை இரலிபேட நான் நிம்கதீன் நீங்கள் ஒன்னிட்டு கிரிக்கிரி ஐத்தி நம்மது நம் நாதநோ இல்லை அந்தேன்னு நானும் அதனெல்லாம் நோடக்கு நான் நம்மனியர் నన్ను మింగ ననొందు మగు ఎలా చోనీ నెమ్ది ముఖ్య అలా బరే ఎల్దకి ఏనావా ఈ నెమ్ది భాగ్య నన బాడబేడు హా బీడు అదెల తలకేస్కోబ నడి అన్న మాతాస్బర్తనిందీగా బయ న ముంద అక్క అంతేం కరయోదు మేడ బావా అంత కరీ அக்கி க திண அந்த நம பாசர மாடி நான் நீர் கொடுத்த அண்ணா அல்ல மாவாரி நடி ஆனவா நம்ம நானும் கேக்குனா அல்ல ஓடாடி நீர் கொடுவா

இடவா சாக்கிடு தங்கி பண்ணாந்தௌர்வர நம் தங்கி கண்டு பந்தானல்ல நமக்கு பரிச்ச அவ்ரவா நான் பழ வர்ஸிங்க பரிச்சயது நமக்கு நமக்கு சோமான இல்ல அந்த இக்கி வந்திருக்கிணா ஏன் ஆதித்த கொடுத்திட்டு சுமாரி மாங்கியே ராத்திரி அன்னா அதுக்கு ஒர்க் கொடுத்து அவ்வளோ அஷ்ட தகம்ப இவ் யஜமான் தீர அக்கத்தங்க இல்லே குத்கோ சாடி ஆர்க்கொண்டு குந்திர பட்ரி பரீ நம்ம மாவந்த மாதாட்ஸ்ட் வந்து அத்தியாரே எஸ் எதிர்காய் தீ மத்தி இன் பரிசங்கர்மலா நன்கீவன அந்த ஏன்த்தீக அர்த்தாக ಎಲ್ಲದನ್ನು ಬಿಟ್ಟು ಹಿಡಿಬೇಕು ಬಿಟ್ಟು ಹಿಡಿತೀನಿ ಅವ್ರ ಕಾಲ ಅವ್ರ ವೇಳೆ ಉರಿಲಿ ಉರಿಯೋರ್ನ ಉರಿಯಾಕ್ ಬಿಡೋಣ ಕಾಯನ ಉರ್ದರು ಉರ್ದರ್ದು ಬೂದಿ ಹಾಕ್ತಾರೆ ಕುದ್ದರು ಕುದ್ದು ಕುದ್ದಾವೆ ಹಾಕ್ತಾರೆ ಕಾಯನ ಕಾಲ ನಮಗೂ ತೊಗೊಂಬರುತ್ತೆ ಒಂದಲ್ಲ ಒಂದಿನ ಕಾಯ್ತೀನಿ ಇನ್ನೇನೊಂದಿಲ್ಲ ಆ ಮಾತುಗೂ ನಾ ಉತ್ತರ ಕೊಟ್ಟ ಕೊಡ್ತೀನಿ ಅಂದ್ರೆ ನಾ ಮಗಳು ಅವಿಮಲಾನ ಅಲ್ಲ ತಳಿತಾ நடி நின அண்ணன் மாதேனி ம் அவ நான் அல்யா ஏன் மாத்தவா ம் நானும் நோட் தீனி இப்ப ஒத்திக்காய் ஹெங்க பாராத்தியா நான் நம் மத்தினுட் உடது கிருகிட்லி ஆடஸ் தீனி ஆத்து கிர்கிட்லி ஆடசு நம்மத்தி நின்ன குண்டிபில் ஆடஸ்தாள நடி